அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதான் பற்றிய அல் குர்ஆனிய சிந்தனைகள் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவில் இடம்பெறக்கூடிய ரமதான் பற்றிய ஐந்து வசனங்களுடைய விளக்கங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதிலே நூத்தி எண்பத்தி மூன்று, நூத்தி எண்பத்தி நான்காவது வசனங்களுடைய விளக்கங்களை நாங்கள் சுருக்கமாக பார்த்திருக்கிறோம். தற்பொழுது நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் காலடி எடுத்து வைத்து அதிலே சில விளக்கங்களை ஏற்கனவே நாங்கள் பார்த்துவிட்டு இன்று அதனை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்கிறோம், அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான் என்றால், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட சில நாட்கள் என்பது ரமதானுடைய மாதமாகும் என்று சொல்கிறார். எனவே அப்படி சொல்வதன் மூலமாக நாங்கள் என்ன புரிந்து கொள்கிறோம்? ரமதான் என்பது இருபத்தொன்பது அல்லது முப்பது நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். ஏன் ஷஹர் என்ற இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஷஹர் என்று சொன்னால், மாதம் என்று சொன்னால் அது இருபத்தி ஒன்பது அல்லது இரு முப்பதாகத்தான் இருக்கும். எனவே அதை விட குறைய நாட்கள் நாங்கள் நோன்பு பிடிக்க முடியாது. அடுத்ததாக அந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிலே அல் குர்ஆனை இறக்கியதாக சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய வேதங்களில் மிகச்சிறந்த வேதமாகிய அல் குர்ஆனை மிகச்சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, மிகச்சிறந்த இறை தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, மிகச்சிறந்த மலக்கான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் மிகச்சிறந்த இரவான லைலத்துல் கத்ர், லைலத்துல் முபாரக்கா என்ற அந்த இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகச்சிறந்த பூமியான மக்காவிலே இறக்கி அருள் இருக்கின்றார். அதே போல மிகச்சிறந்த நேரமான இரவு நேரத்திலே அல்லாஹ் தஆலா இறக்கி அருள் இருக்கிறார். இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை கொண்ட இந்த அல் குர்ஆனை இறக்கப்பட்ட இந்த மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா கூறுவதை பாருங்கள், உன்சில உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்டது என்பதற்கு உன்சில என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருக்கிறார். அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே நஸ்ஸல என்ற வார்த்தையை அல் குர்ஆனை இறக்குவதற்கு பயன்படுத்துகிறார். சில இடங்களிலே மாத்திரம் அன்சல உன்சில என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதற்கான காரணத்தை பற்றி சொல்லும் பொழுது சிலர் சொல்கிறார்கள், அல் குர்ஆன் சிறிது சிறிதாக இறங்கியதை காட்டுவதற்காகத்தான் நஸ்ஸல என்ற வார்த்தை பிரயோகம், தன்சீல் என்ற வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனை குறிப்பிடும் பொழுது நஸ்ஸல இறக்கினான், தன்சீல் இறக்கப்பட்டது என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கான காரணம் சிறிது சிறிதாக அல் குர்ஆன் இறங்கியதை குறிப்பதற்காக. என்றால் ஃபஅல என்ற வசன் அரபு மொழியை படித்தவர்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்வதை குறிப்பிடுவதற்காகத்தான் அது சொல்லப்படும். பல அடிப்படையிலே அடிப்படையில் வேறு கருத்துக்கள் இருந்தாலும் அடிப்படையில் அதனுடைய கருத்து என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக செய்வதற்குத்தான் சொல்லப்படும்.
அந்த அடிப்படையில் அல் குர்ஆன் சிறிது சிறிதாக இறக்கப்பட்டது என்பதை குறிப்பதற்காக தன்சீல், நஸ்ஸல என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ் சூரா ஆல் இம்ரான் சொல்வதை பாருங்கள். நஸ்ஸல அலைக்கல் கிதாப பில் ஹக், இந்த வேதத்தை உண்மையை கொண்டு உம்மீது அல்லாஹ் தான் இறக்கினான் என்று சொல்லும் பொழுது நஸ்ஸல என்பதை பயன்படுத்துகிறான். அதற்கு பின்னர் அதனை தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வஅன்ஸல தௌராத்த வல் இன்ஜீல். சூரா ஆல் இம்ரானுடைய மூணாவது வசனம். வஅன்ஸல தௌராத்த வல் இன்ஜீல், தௌராத்தையும் இன்ஜீலையும் அல்லாஹ் தஆலா இறக்கிறான் என்பதற்கு அன்சல என்பது என்று குறிப்பிடுகிறார். ஏன் தௌராத், இன்ஜீல், ஏனைய வேதங்கள் எல்லா வேதங்களும் ஒரேடியாக அந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டன, ஒரேடியாக கொடுக்கப்பட்டன. தௌராத்தை பற்றி எங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா ஏடாக அப்படியே கொடுத்தார். தமது சமுதாயம் காளைக்கன்றை வணங்கியதை கேள்விப்பட்டவுடன் அந்த கோபத்திலே அந்த ஏடுகளை எல்லாம் வீசி எறிந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எடுத்துக்கொண்டு வந்த அந்த ஏடுகளை எல்லாம் வீசி எறிந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். எனவே நபி அவர்களுக்கு ஏடாக கொடுக்கப்படவும் இல்லை, ஒரே அடியாக இந்த வேதம் கொடுக்கப்படவும் இல்லை. மாறாக சிறிது சிறிதாக சந்தர்ப்பத்துக்கு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அல்லாஹ் தஆலா கொடுத்தார். ஆனால் இதனை இஸ்லாத்தின் எதிரிகள் என்ன செய்தார்கள்? ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்தார்கள். என்ன சொன்னார்கள்? வகால அல்லதீன கஃபரு லௌலா நுஸ்ஸில அலைஹில் குர்ஆனு ஜும்லத்தன் வாஹிதா. இந்த காபிர்கள் சொல்கிறார்கள், இந்த வேதம் நபி அவர்களுக்கு ஒரே அடியாக இறக்கப்பட்டிருக்க கூடாதா இறக்கப்பட்டிருக்க கூடாதா என்று கூறுகின்றார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா பதில் சொல்கிறான், கதாலிக லினுசப்பித பிஹி ஃபுஆதக், உமது உள்ளத்தை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு செய்தோம். மரத்தல்நாஹு தர்த்தீலா. இன்னொரு வசனத்திலே வகுர்ஆனன் ஃபரக்னாஹு லிதக்ரஅஹு அலன்னாசி அலா முக்ஸின், இந்த அல் குர்ஆனை நாங்கள் பிரித்து பிரித்து உங்களுக்கு நாங்கள் சிறிது சிறிதாக இறக்கி இருப்பதற்கான காரணம் என்ன? லிதக்ரஅஹு அலன்னாசி அலா முக்ஸ். சூரா பனூ இஸ்ராயீல் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மக்களுக்கு நீங்கள் சிறிது சிறிதாக ஓதி காட்ட வேண்டும் என்பதற்காக, கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி காட்ட வேண்டும் என்பதற்காக. லிதக்ரஅஹு அலா முக்ஸின் வனஸ்ஸல்நாஹு தன்ஸீலா. இங்கும் பாருங்கள், அல்லாஹ் தஆலா அதனை சிறிது சிறிதாக இறக்கிறோம் என்று சொல்கிறான். எனவே அல் குர்ஆனுக்கும் ஏனைய வேதங்களுக்கும் இடையில் உள்ள முக்கியமான ஒரு வேற்றுமை என்னவென்றால், அல் குர்ஆன் முழுமையாக ஒரே நேரத்தில் இறக்கப்படாமல் சிறிது சிறிதாக இருபத்தி மூன்று வருடங்களாக கால சூழ்நிலைகளுக்கேற்ப நபியவருடைய மனதை திடப்படுத்துவதற்கும் ஆற்ற ஆறுதல் வழங்குவதற்கும் நபித்தோழர்களுக்கும் ஆறுதல் வழங்குவதற்கும் அந்தந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வாகவும் அல் குர்ஆன் இறங்கி இருக்கின்றது. இப்படி இறங்கும் பொழுது அந்த பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய அந்த நபி நபியவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஒரு நிம்மதியை கொடுக்கின்றது நிம்மதியை கொடுக்கின்றது. அதே நேரத்தில் அதனை மரணம் செய்வதற்கு அவர்களுக்கு இலகுவாகி விடுகின்றது. ஒரே அடியாக இறங்கி இருந்தால் மரணம் செய்வது அவர்களுக்கு சிரமமாக இருந்திருக்கும். அதே போல சட்டத்திட்டங்கள் ஒரே அடியாக இறங்கியிருந்தால் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு சிரமமாக இருந்திருக்கும். எனவே அதனை மரணம் செய்வதற்கு அதனை நடைமுறைப்படுத்துவதற்கெல்லாம் வசதியாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை சிறிது சிறிதாக இறக்கியிருக்கிறான். அதே போல சஹாபாக்கள் நபி அவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பதற்காகவும் அவர்களை ஒவ்வொரு சந்தர்ப்பங்களின் போதும் உறுதியை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்காகவும் அந்த வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆன் மூலமாக சிறு சிறிதாக இறக்குவது மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே ஏனைய வேதங்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையில் உள்ள முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், அல் குர்ஆன் முழுமையாக இறங்கியது, அல் குர்ஆன் சிறிது சிறிதாக இறங்கியது, ஏனைய வேதங்கள் முழுமையாக இறக்கப்பட்டன. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிப்பின்படி அல் குர்ஆன் முழுமையாக எங்கு இறக்கப்பட்டது? கீழ்வானத்துக்கு பைத்துல் ஐஸா என்ற இடத்துக்கு முழுமையாக இறக்கப்பட்டது என்ற ஒரு அறிவிப்பை அவர்கள் சொல்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அது அவருடைய கருத்தல்ல, அது ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து கேட்ட கருத்தாகத்தான் கருதப்படும். சஹாபாக்கள் யாருமே அதற்கு மாற்றமான கருத்தை தெரிவிக்கவில்லை. எனவே இந்த கருத்து இஜ்மா ஏற்றுக்கொள்ள எல்லோராலும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருதா கருத்தாக, சஹாபாக்கள் எல்லோராலும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து தான் அல் குர்ஆன் முழுமையாக கீழ்வானத்துக்கு பைத்துல் ஐஸா என்ற இடத்துக்கு முழுமையாக இறக்கப்பட்டது என்ற கருத்தாகும். எனவே அது ரமலான் மாதத்தில் நிகழ்ந்தது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த வசனத்துக்கு விளக்கமாக அவர்கள் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வசனத்துக்கு விளக்கமாக அவர்கள் அதனை குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே நேரத்தில் ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று சொன்னால் ஹிரா குகையிலே நபி அவர்களுக்கு முதலாக குர்ஆன் இறங்குவதற்கு ஆரம்பிக்கப்பட்டது என்ற கருத்தும் அங்கு இருக்கின்றது. அந்த கருத்தையும் அறிஞர்கள் அதற்கு சொல்லித்தான் இருக்கிறார்கள். எனவே எந்த கருத்தும் எங்களுக்கு பிரச்சனை அல்ல. ஆனால் இந்த விளக்கம் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து சொல்கிறான், ஹுதல் லின்னாஸ், அந்த வேதம் மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கின்றது என்று நாம் அதற்கான விளக்கத்தை ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த நேர்வழி என்பதனுடைய விளக்கம் என்று அதில் உள்ள வே அதனுடைய வகைகள் என்ன என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த அல் குர்ஆன் இருக்கிறது, அதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அதனுடைய வசனங்கள் தெல்ல தெளிவானவை, பையினாத் தெல்ல தெளிவானவை. அதே போல மினல் ஹுதா, அதுல என்ன இருக்கின்றது? தெல்ல தெளிவான வசனங்களிலே நேர்வழி இருக்கின்றது. அதே போல வல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் அது பிரித்து காட்டக்கூடிய விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றன, உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த அல் குர்ஆன் உள்ளடக்கி இருக்கிறது, அந்த வசனங்கள் உள்ளடக்கி இருக்கின்றன என்று இந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது. எனவே இதிலே நேர்வழி இருக்கின்றது. அதே போல சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஞான ஞான கருத்துக்கள், ஞான முத்துக்கள், சட்டதிட்டங்கள், வரலாறுகள், செய்திகள் என்று எண்ணிலடங்காத பல விடயங்கள் அதிலே காணப்படுகின்றன. அதனால்தான் ஷேக் முகமது அப்துல் அப்துல்லா தர்ராஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது அந்நபவுல் அதீம் என்ற அல் குர்ஆனுடைய அற்புதத்தை பற்றி நவீன காலத்திலே பேசக்கூடிய மிகச்சிறந்த நூல்களில் ஒரு நூல். அந்த நூலில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த அல் குர்ஆன் இருக்கிறதே, இதனை நபி அவர்கள் கொண்டு வந்து இது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று எங்களிடத்திலே சொல்லாமல், நாங்கள் ஒரு பாலைவனத்திலேயோ அல்லது காட்டிலேயோ செல்லும் பொழுது அந்த நடுப்பாலைவனத்திலே அல்லது நடு நடுக்காட்டிலே இந்த அல் குர்ஆன் எங்களுக்கு கிடைத்து அதனை நாங்கள் படித்து பார்த்தாலும் கூட அது இறைவனுடைய வாசகமாகத்தான் இருக்க வேண்டும். மனி இந்த உலகத்திலே உள்ள யாராலும் சொல்ல முடியாதது என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அல் குர்ஆனுடைய கருத்துக்கள் வித்தியாசமானவை வித்தியாசமானவை. எனவே அவர் அந்த நூலிலே என்ன சொல்கிறார்? இந்த அல் குர்ஆன் ஒன்று நபி அவர்களிடத்திலிருந்து வந்திருக்க வேண்டும், அல்லது நபி அவர்கள் வேறு வேறு யாரிடத்தில் இருந்தாவது படித்திருக்க வேண்டும், அல்லது அவர்கள் ஒரு கற்பனையிலே தோன்றியதை அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஜின்கள் யாராவது படித்துக் கொடுத்திருக்க வேண்டும், அல்லது மலக்குமார்கள் படித்துக் கொடுத்திருக்க வேண்டும். இப்படி பல சாத்திய கூறுகளை அவர்கள் குறிப்பிட்டு இந்த எந்த சாத்திய கூறுகளுமே பொருத்தமற்றவை என்று அவர்கள் நிறுவிவிட்டு இறுதியாக இது அல்லாஹ்விடத்திலிருந்து மாத்திரம்தான் வர முடியும் என்பதற்கான சான்றுகளை மிக அழகாக நிறுவியிருக்கிறார்கள். அதனுடைய வகுப்புகளை நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கிறோம். தேவையானவர்கள் அதனை பார்த்துக் கொள்ளலாம். நாங்கள் அதனுடைய லிங்கை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைப்போம். மிக ஒரு அற்புதமான ஒரு நூல் தான் அந்த அன்னபவுல் அதீம் என்ற நூல். அன்பார்ந்த சகோதரர்களை, நான் இந்த குர்ஆனை நாங்கள் படிக்கக்கூடிய நேரத்திலேயே எங்களுக்கு புரிந்துவிடும். சரியாக நாங்கள் படித்தால், குறிப்பாக அரபு மொழி எங்களுக்கு நன்கு தெரிந்திருந்தால், இந்த அல் குர்ஆன் என்பது நபியவர்களால் ஓ நபியவர்களால் கூட கொண்டு வர முடியாத ஒரு வேதம். மாற்றமாக அல்லாஹ் தான் இதனை நபியவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும் என்பதை எங்களால் மிக அழகு அழகாக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நேர்வழி சத்தியத்திலிருந்து அசத்தியத்தை பிரித்து காட்டும் பல விடயங்களை உள்ளடக்கிய வசனங்களாக இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இவற்றை நாங்கள் அல் குர்ஆனை படித்து படிப்பதன் மூலமாக, அதனை படித்து புரிந்து கொள்வதன் மூலமாக அதில் மென்மேலும் எங்களுடைய ஈமான் அதிகரிக்கும், இஸ்லாத்திலே பற்று எங்களுக்கு அதிகரிக்கும், இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஆர்வம் மார்க்க பற்று எங்களுக்கு அதிகமாகும். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை படித்து புரிந்து இஸ்லாத்திலே மென்மேலும் ஒரு பற்றை எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயத்துக்கும் இஸ்லா உலக மக்களுக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.